ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் NAPABNA. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பொடுகு எண்ணெய் காய்ச்சிருந்தேன். பட் நான் வந்து காய்ச்சி ரொம்ப நாளாச்சு. இந்த வீடியோ எடுத்தும் 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன் அப்லோட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு இது ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணதில்லை, செஞ்சதும் இல்லை. நான் நிறைய டேண்ட்ரஃப் கோர்ஸ் நிறைய செலவு பண்ணியிருக்கேன். டேண்ட்ரஃபால் பிம்பிள் வந்திருக்கு. சரி, இது ட்ரை பண்ணி பார்க்கலாம், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். பட் நிஜமாகவே என் தலையில் எனக்கே தெரியல, நான் என் தங்கச்சிக்கு மட்டும்தான் டேண்ட்ரஃப் இருக்குதுன்னு நினச்சி செஞ்சேன். ஆனால் அவங்களுக்கு இன்னும் வரையுமே நான் கொடுத்து அனுப்பலை. இனிமேல் அப்புறம் தான் கொடுத்து அனுப்பணும். எனக்கு இருந்தது தெரியல, பட் எனக்கு ரொம்ப அரிச்சிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா நல்லா டீப்பாக எடுத்து பார்த்தா dandruff இருந்தது. அதுக்கப்புறமா தான் சரி நாம காய்ச்சணும், நமக்கே இருக்குது, நம்ம போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நான் எனக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன். நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பொடுதலையை கட் பண்ணி நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு, அதாவது ட்ரைனா தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சுத்தமான தேங்காய் எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில், அதாவது ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க. அந்த ட்ரை பண்ண பொடுதலையை வந்து அப்படியே எடுத்து போடுங்க. நான் வேறு எந்த பொருளும் இதில் சேர்த்தவே கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் சரி வேஸ்ட் ஆகுதேன்னு சொல்லிட்டு அந்த தண்டையை கூட அதிலேயே போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு இலையை மட்டும்தான் போட்டேன். சரி வேஸ்ட்டாக போட மனசில்ல தண்டை கூட, அதனால தண்டையும் அதிலேயே போட்டு காய்ச்சிருந்தேன். வேறு எந்த பொருளும் மிக்ஸ் பண்ணலை. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மாதிரி எல்லோஷ், அதாவது கல்லெண்ணெய் தெரியுங்களா, அந்த கலரில் இருந்தது. நான் நிறைய முறை எண்ணெய் காய்ச்சிருக்கேன். எண்ணெயில் ஏதாச்சும் போட்டால் ஸ்மெல் வரும். இதில் எந்த ஸ்மெல் வரல. நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்தேன் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால ஸ்மெல் வருமோன்னு, பட் எந்த ஸ்மெல் வரல. நல்லாயிருக்கு. நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். இது எங்கேயும் கிடைக்காது இந்த poduthalai. நெல் கழனி ஓரத்தில் இருக்கும், பார்த்து பறித்து செய்யுங்க. Okay, happy gardening, stay healthy, thank you, bye.